Praise Lord. இந்த காலை வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஆதியாகமம் இருபத்தி ஏழுலே ஒரு சம்பவத்தை நாம் படிக்கிறோம். இந்த முழு அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு வயது சென்றவராக, முதிர் வயது உள்ளவராக, கண்கள் மங்கி போனவராக இருக்கும்போது ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தன்னுடைய குடும்ப காரியங்களை ஒழுங்குபடுத்தும்படியாக அவர் முயற்சிக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். ஏசா வேட்டையாட சென்றபோது யாக்கோபு வந்து ஆசீர்வாதத்தை ஏமாற்றி வஞ்சித்து தன்னுடைய தகப்பனாரிடத்திலிருந்து அதை வாங்கி கொள்ளுகிறதை நம்மால பார்க்க முடியும். பாருங்க, இந்த ஈசாக்கு, ரெபேக்கா, ஏசா, யாக்கோபு இவங்க நாலு பேரும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாதவங்களா இருக்கிறாங்க. பாருங்க, ஒருத்தரை ஒருத்தர் நம்ப முடியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருக்க முடியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க உண்மையான அன்போட பரஸ்பரத்தோட அவங்க என்ன பண்ண முடியல, வாழ முடியல. பாருங்க, அதாவது ஒரு மோசமான சூழ்நிலை என்னன்னா, இவங்க ஒருத்தரை ஒருத்தரை நம்பாம போனது மட்டும் இல்லாம இவங்க கர்த்தருடைய வாக்கு தத்தம் ஒவ்வொருத்தரையும் குறித்து ஆண்டவர் சொன்னதான அந்த வாக்குறுதிகளையும் அவர்கள் நம்பல அப்படின்னு தான் நம்ம இங்க என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். சோ நல்லா கவனிங்க, நம்முடைய சக உறவுகளை ஒவ்வொருவரையும் நாம் நம்ப வேண்டும். ஒருவரை ஒருவர் நம்புங்க அப்படின்ற அந்த தலைப்பின் கீழே இன்னைக்கு நம்ம ஒரு சிறிய தியானத்தை பார்க்கலாம். நீங்க இந்த முழு அதிகாரத்தையும் படித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாங்க, ஒருத்தரை ஒருத்தர் நம்பல அப்படின்றத எதன் அடிப்படையில் நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக இருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சதி வேலையை செய்து கொண்டிருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புறக்கணித்து கொண்டிருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மை இல்லாமல் இருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையான அன்பு இல்லாதவங்களா இருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ராஜ தந்திரங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தாங்க, ஒருத்தரை ஒருத்தர் அவர்கள் வசப்படுத்தி கொண்டிருந்தாங்க, ஒருத்தரை ஒருத்தர் அவர்கள் மாயமானம் பண்ணி கொண்டிருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவர்கள் வேஷம் போட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பாருங்க, இந்த ஈசாக்கினுடைய இந்த குடும்பத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? ஒருத்தரை ஒருத்தர் நாம் நம்ப வேண்டும். நம்பலைன்னா இந்த குடும்பத்தில் அவர்கள் அநேக காரியங்களை செய்தது போலதான் நாமளும் இன்னைக்கு குறுக்கு வழிகளை கையாண்டு அநேக காரியங்களை நாம் செய்ய வேண்டியதா இருக்கும். பாருங்க, நாம் ஒருத்தரை ஒருத்தர் நம்ப வேண்டுங்க. இன்னைக்கு நம்ம வேதவசனம் சொல்றது உண்மைதான். அதாவது மனுஷனை நம்புவதை பார்க்கல் கர்த்தருடைய பேர்ல பற்றுதலா இருக்கிறது நலம் அப்படின்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது உண்மைதான், அதை யாரும் மறுக்கவில்லை. ஆனாலும் நீங்கள் சக உறவுகளை, சக மனிதர்களை நம்பவில்லை என்று சொன்னால் நீங்கள் தொடர்ந்து அவர்களோட ஓட முடியாது, தொடர்ந்து அவங்களோட ஐக்கியமா இருக்க முடியாது, தொடர்ந்து அவர்களுடைய உண்மையான அன்போட இருக்க முடியாது. அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஆண்டவர் மேலதான் நம்முடைய முழு நம்பிக்கை, அவர் தான் நம்முடைய நங்கூரம், அவர் தான் நம்முடைய நம்பிக்கை. ஆனாலும் அதற்காக கணவன் மனைவி பிள்ளைகள் இந்த உறவுகளிலே யாரையும் நம்ப வேண்டிய ஒரு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், முழுமையாக நான் அவரை தான் சார்ந்து கொள்ளுகிறேன், மனிதருடைய நிழலை நான் சற்று இளைப்பாறும்படி அவர்களை நம்புகிறேன், அந்த உறவுகளை நான் நம்புகிறேன் அப்படின்றத தான் இங்க என்ன பண்றாரு சொல்றாரு. பலரை நம்புகிறாங்க பாருங்க, அவங்க எப்படிப்பட்ட நபரை நம்பி ஏமாங்குறாங்க தெரியுங்களா? சிலர் கடமையே செய்ய மாட்டாங்க, ஆனா அவங்கள என்ன பண்ணுவோம், நம்ம ரொம்ப உண்மையா என்ன பண்ணுவோம், நம்புவோம். பட்டும் படாம தொட்டும் தொடாம அப்படியே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடுறோம், நம்பிடுறோம். சிலர் குனியாம நெளியாம எதையுமே செய்ய முடியாத அளவு அவங்களையும் நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடுவோம், நம்பிடுவோம். சிலர் அதாவது நோகாம நொம்பு தின்னுவாங்க, அவங்களே கூட நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப சீக்கிரமா நம்பிடுறோம். நல்லா வள வளான்னு கொல கொலான்னு பேசுறவங்க, அவங்க அவங்க ரொம்ப ஸ்மைலிங்கோட பே இப்படியெல்லாம் பேசின உடனே நம்பி அவங்கள என்ன பண்ணிடுறோம், நம்ம ஏமாந்துடுறோம் பாருங்க. அதற்காக சிலர் நம்ம இடத்துல பேசுகிற ஸ்மைலிங்கோட பேசுகிறது, கேரிங்கோட பேசுகிறது அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை. ஈசாக்கினுடைய குடும்பத்தில் நடந்தது போல சிலர் உள்ளே ஒன்றை வைத்துக்கொண்டு மேலே ஒன்றை செய்து கொண்டிருக்கிற ஒரு காரியங்கள் இன்றைக்கு நாம சபையிலே அடிக்கடி பார்க்க முடியும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை ஒரு வேஷமாகவே இருக்கிறது என்பதை நாம் யாராலுமே மறுக்க முடியாது அன்பு தேவ பிள்ளைகளே. பாருங்க, பலர் நம்ம நம்புறோம், உண்மையானவங்களை நம்புறதுல, உழைக்கிறவங்களை நம்புறதுல, உயிரை கொடுக்கிறவங்கள, உண்மையான அர்ப்பணிப்பு அபிஷேகம் இருக்கிறவங்கள நம்ம நம்புறதுல, ஒருவரை ஒருவர் நம்பாத மனிதர்கள், ஒருவரை ஒருவர் நம்பாத குடும்பங்கள் எப்படி ஒரு ஆவிக்குரிய குடும்பமாக இருக்கும், எப்படி அவங்க ஒரு ஆவிக்குரிய மனிதர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்மளால கிரகிக்க முடியல. ஒருத்தரை ஒருத்தர் நம்ம நம்பணுங்க. அது இன்னைக்கு அநேகர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நான் யாரையும் நம்ப மாட்டேன், யாரையும் நம்புவதற்கான அவசியம் எனக்கு இல்லை, எல்லாருமே ஏமாற்றுக்காரங்க தான், எல்லாருமே திருடுறவங்க தான், எல்லாருமே நம்பிக்கையற்றவங்க தான், எல்லாருமே உண்மை இல்லாதவங்க தான், எல்லாருமே அவங்க ஃப்ராடுங்க தான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடுறோம், எல்லாரையும் சொல்ற முடியாது. சிலர் ஒருவேளை இருக்கலாம் அப்படி, ஆனால் எல்லாரையும் நீங்க அப்படி கணக்கு போற்ற முடியாது. இன்னைக்கும் சபைக்காக தேவனுக்காக நம்பிக்கைக்குரியவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் சொல்ற வார்த்தையில செய்யற காரியத்துல யார் பார்க்கறாங்களோ பார்க்கலையோ ஆண்டவருக்காக உண்மையா செய்யறவங்க இருக்க தான் செய்யறாங்க, ஆண்டவருக்காக உயிரை கொடுக்கறவங்க இருக்க தான் செய்யறாங்க. ஸோ அவங்கெல்லாம் நம்பிக்கைக்குரியவர்களாக தான் இருக்கிறாங்க. அதனால நீங்க நாம நினைக்கிற மாதிரி யாருமே நம்பிக்கைக்குரியவங்க இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது ரொம்ப தப்பு. அநேகர் இன்றைக்கும் சபையிலும் குடும்பங்களிலும் உறவுகளிலும் நட்புகளிலும் நம்பிக்கைக்குரியவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த நம்பிக்கைக்குரியவர்கள் அவர்கள் அவர்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்வாங்க, தேவனுக்காக அவர்கள் என்ன வேணும்னாலும் செய்வாங்க. அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்க, ஆண்டவரே நம்மளை ஏதோ நான் ரொம்ப நல்லவன் நம்பிக்கைக்குரியவன் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட பொறுப்பு, ஊழியம், குடும்பம், ஆசீர்வாதம், பொருட்கள் இதெல்லாம் கொடுக்கல.
தீமோத்தேயுல பவுல் சொல்லும்போது இப்படியா சொல்றாரு, தேவன் நம்மளை உண்மையுள்ளவர்கள் என்று எண்ணி அந்த கனமான ஊழியத்திற்கு நம்மளை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படின்னா ஆண்டவர் நம்ம கிட்ட கொடுத்திருக்கிற ஊழியமாகட்டும், குடும்பமாகட்டும், பொறுப்புகளாகட்டும், ஆசீர்வாதங்களாகட்டும், பொருட்கள் ஆகட்டும், ஏதோ நான் நல்லவன் அப்படின்றதுனால ஆண்டவர் கொடுக்கல. நீ நம்பிக்கையுள்ளவனா இருப்ப, நீ என் பொறுப்பை நிறைவேற்றுவ, நீ எனக்காக உண்மையா இருப்ப, நீ எனக்காக உண்மையா ஓடுவ, நீ எனக்காக உண்மையா உழைப்ப, நீ எனக்காக உண்மையாக உயிரை கொடுப்ப, எனக்காக சாகவும் நீ ஆயத்தமா இருப்ப அப்படின்னு நம்பிதான். அதாவது கர்த்தர் நம்மளை நம்புறாருல, அப்ப ஏன் நம்ம மனிதர்களை நம்ப கூடாது? அப்படின்னா மனிதர்களை நம்பி நாம் காரியத்தை செய்வதை பற்றி நான் இங்கே பேசவில்லை. ஆனால் சக மனிதர்களை நாம் நம்ப வேண்டும். அவர்கள் மேல உள்ள அபிப்பிர நல்ல அபிப்பிராயத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு என்ன தெரியுமா கற்றுக் கொடுக்க விரும்புறாரு? நாம் சக மனிதர்களை நாம் நம்ப வேண்டும். நம்ம கூட ஓடுறவங்களை நம்பினாதான் தொடர்ந்து நம்ம வண்டி அவங்க கூட ஒழுங்கா ஓடும், நம்ம சமாதானத்தோட ஊழியம் செய்ய முடியும். கர்த்தர் எப்படி நம்மளை நம்பினாரோ அது போல மற்றவர்களையும் நாம நம்புவோம். எல்லாருமே போலியானவர்கள் அல்ல. ஆண்டவர் நிச்சயம் நம்பிக்கைக்குரியவர்களை மீட்கப்பட்ட சபையில தம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. ஆகையால நம்ம இந்த காலை வேளையில ஆண்டவரே சக மனிதர்களை நாம் நம்புவதற்கு உதவி செய்யுங்க. அவங்க மேல நம்பிக்கை வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா அவங்கள நம்புறோம். அவங்க நிச்சயம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவாங்க, அவங்க வாழ்வாங்க, அவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்றத இந்த வேளையில நாம் ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே சக மனிதன் மீது உள்ள அந்த நம்பிக்கை எங்களுக்குள்ள பெருகட்டும். தேவன்தான் எங்களுடைய நம்பிக்கையின் அஸ்திபாரம். ஆனாலும் ஆண்டவரே நாங்கள் உறவுகளோடு சக மனிதர்களோடு தான் எங்கள் வாழ்க்கையை நடத்துகிறோம். அவர்களையும் நாம் நேசிக்கிறது, அவங்கள அற்பமாக எண்ணாமல் இருக்கிறது, அவர்களுக்கும் நாம் அவர்களையும் நம்மளை போலவே கனப்படுத்துவது, இதுதான் அந்த நம்புறது அப்படின்றது. நல்ல ஒரு அபிப்பிராயத்தையும் நல்ல ஒரு நேசிப்பையும் நல்ல ஒரு அவங்க மேலே மரியாதையும் கனத்தையும் நம்ம வைக்கணும் அப்படின்றதையும் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஆகையால இந்த காலை வேளையில ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்த ஆண்டவரே சக மனிதர்களை நேசிக்க அவங்கள நம்ப நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நம்ம வாழ்ற அந்த உலகத்துல நம்பிக்கைக்குரிய மனிதர்களே இல்லைன்னு நம்ம முடிவெடுத்துட முடியாது. இன்றும் நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஒருவரை ஒருவர் நம்ம நம்புவதற்கு, ஒருவருக்கொருவர் உண்மையா இருப்பதற்கு, ஒருவருக்கொருவர் அன்பாய் இருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அந்த மாயம் இல்லாத வஞ்சனை இல்லாத அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அன்பு அந்த சமாதானம் நம்ம வாழ்க்கையில நிலைத்திருக்க.
ஆண்டவருடைய கரங்களிலே இந்த நாளிலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் சக உறவுகளை நம்புவதற்கு, உண்மையாய் அவர்களை நேசிப்பதற்கு ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உம்மை நம்ப, சக விசுவாசிகளை நம்ப, எங்களுடைய பிள்ளைகளை நம்ப, எங்களுடைய கணவரை நம்ப, எங்களுடைய குடும்பங்களை நம்ப, எங்களுடைய சபையை நம்ப, எங்களுடைய ஊழியர்களை நம்ப, ஆண்டவரே எல்லாரையும் நம்புவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாரையும் உண்மையாக நேசிப்பதற்கும் அவங்களுக்கு ஒருவருக்கொருவர் எங்களுடைய உறவுகளில் நாங்கள் உண்மையாக இருப்பதற்கும் தொடர்ந்து கர்த்தர் எங்களை வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் குடும்பங்கள் உடைக்கப்பட்டிருப்பதற்கு, உறவுகள் உடைக்கப்பட்டிருப்பதற்கு, ஒருவரை ஒருவர் ஆண்டவரே ஐக்கியமில்லாமல் இருப்பதற்கு உண்மை இல்லாத அன்பு, உண்மை இல்லாத நம்பிக்கை, உண்மை இல்லாத விசுவாசம், ஒருத்தர் மேல உள்ள ஒருத்தர் நல்ல அபிப்பிராயம் இல்லாத காரணங்கள், இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்திலே ஆண்டவரே குடும்பங்களையும் சபையும் பிரித்து வைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் எங்களுடைய குடும்பங்களிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்மை நம்பி வாழ, சக உறவுகளையும் நம்பி அவர்கள் மேல் உள்ள அந்த உண்மையான அன்பையும் நேசிப்பையும் நம்பிக்கையும் வைக்க நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.